கோவை புரோசோன் மாலில் மந்திர தீபாவளி ஒருநாள் கொண்டாட்டம் மற்றும் தமிழ்நாட்டில் முதன்முறையாக டைனோசர் உலகம் அமைக்கப்பட்டுள்ளது கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள புரோசோன் மாலில் மந்திர தீபாவளி ஒளி விழா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து கொண்டாட்டம் துவங்கியுள்ளது நாட்கள் நடைபெறும் இதில் ஒளிமயமான திருவிழாவில் பரவசமூட்டும் நிகழ்ச்சிகள் அனைத்து வயது வாடிக்கையாளர்களுக்கும் ஏற்று சிறப்பு சலுகைகள் இடம்பெற்றுள்ளன தமிழ்நாட்டில் முதல் முறையாக அனைவரையும் கவரும் வகையில் டைனோசர் உருவாக்கப்பட்டுள்ளது இந்தியாவின் மாபெரும் உள்ளரங்கு டைனோசர் உருவாக்கப்பட்டு தமிழ்நாட்டில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது அசையும் டைனோசர்களை பார்க்கவும் விளையாட்டுகளை காணவும் பல நேரடி செயல்முறைகளை செய்யவும் இது வாய்ப்பளிக்கிறது அதேபோல சிரிக்க வைக்கும் விளையாட்டு அரங்கு இளம் வயதினரையும் விளையாட்டு ஆர்வலர்களையும் கவரும் வகையில் விளையாட்டு அரங்கு அமைக்கப்பட்டுள்ளது புரோசோன் மையத்தின் தலைவர் அம்ரிக் பனேசர் செயல் பிரிவு தலைவர் முசமில் பிரிவு தலைவர் சிவகுமார் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் ஈஸ்வந்த் ராவ் சந்தை பிரிவு தலைவர் பிரிங்ஸ்டன் ஆகியோர் பேசுகையில் புரோசோன் மானில் இந்த ஆண்டு பொருட்களை வாங்க வரும் வாடிக்கையாளர்கள் ஒவ்வொருவருக்கும் நினைவில் நீங்காத அனுபவங்கள் கிடைக்கும் வண்ணமயமான விளக்குகள் மாபெரும் போட்டிகள் தனித்துவமிக்க பொழுதுபோக்கு நிகழ்வுகள் போன்றவைகளை உணர முடியும் இந்த மந்திர தீபாவளி வெளிநாள் விழா இரண்டாயிரத்து ஐந்து கொண்டாட்டத்தில் ஒரு கோடி பேர் பங்கேற்பர் என எதிர்பார்க்கிறோம் கோவை மாநகரில் மாபெரும் கொண்டாட்டமாக இது இருக்கும் என தெரிவித்தார்